அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 1. ஹிட்லர் ஆட்சி செய்த நாடு. ஹிட்லர் ஆட்சி செய்த நாடு ஜெர்மனி. 1. மேலிருந்து கீழ். வெற்றி. வெற்றினா ஜேல ஆரம்பிக்குது, ஜெயம். 2. மேலிருந்து கீழ். இதை பூசி குளிப்பது இந்திய பெண்களின் வழக்கம்தான். ஒரு நிறத்தையும் குறிக்கும் சொல் என்னது? மஞ்சள். மஞ்சள். 9. வலமிருந்து இடம். ஒரு வகை முள்செடி. ஒரு வகை முள்செடினா இல்லு வந்திருக்கு, ரெண்டாவது எழுத்து, 3 எழுத்து, கள்ளி. கள்ளிச்செடி. 11. கீழிருந்து மேல். வதந்தி. வதந்தி அப்படின்னா லீல முடியுது, புரளி. 11. வலம் இருந்து இடம். சாப்பிடு. சாப்பிடுக்கு புசி. 16. கீழிருந்து மேல். டேஷ் கவிஞர் என்று அழைக்கப்பட்டார் பாரதிதாசன். என்ன கவிஞர் என்று அழைக்கப்பட்டார்? புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். புரட்சி கவிஞர். 14. இடமிருந்து வலம். ஆபத்து காலத்தில் காப்பாற்றுபவனை குறிக்கும் சொல். ஆபத்து காலத்தில் காப்பாற்றுபவனை குறிக்கும் சொல் ரால ஆரம்பிக்குது, ரட்சகன். ரட்சகன். 18. கீழிருந்து மேல். பயம். பயம் அப்படின்னா மூணாவது எழுத்து சால முடி வருது, அச்சம். 19. கீழிருந்து மேல். தாதா சாஹிப் விருதை பெற்ற பிரபல மலையாள நடிகர் டேஷ் லால். யாருக்கு கிடைச்சது? மோகன்லால். மோகன்லால். 19. இடமிருந்து வலம். விரலில் அணியும் நகை. விரலில் என்ன போடுறோம்? மோதிரம்தான். மோதிரம். 20. கீழிருந்து மேல். 20. கீழிருந்து மேல். தண்டவாளங்களில் செல்லும் ஊர்தி. தண்டவாளத்தில் ரயில்தான் செல்லும். 15. வலம் இருந்து இடம். குழந்தைத்தனம் நிரம்பிய அவன் முகத்தை டேஷ் வடியும் முகம் என்று கூறலாம். பால் வடியும் முகம் என்று கூறலாம். 15. கீழிருந்து மேல். வழி. வழி அப்படின்னா பாதை. பால் ஆரம்பிக்குது, பாதை. 13. வலம் இருந்து இடம். Will dash இல் கை தேர்ந்தவன் அர்ஜுனன். வில் வித்தையில் கை தேர்ந்தவன் அர்ஜுனன்.
13 மேலிருந்து கீழ். 13 மேலிருந்து கீழ் இல்லை, 21 கீழிருந்து மேல். ஒரு பாடலை டேஷ் அனுபல்லவி சரணம் என்று மூன்றாக பிரிப்பதுண்டு. ஒரு பாடலை பல்லவி, அனுபல்லவி, சரணம். பல்லவி. பல்லவி. 17 இடமிருந்து வலம். நடக்க இது தேவை, நான்கில் ஒரு பங்கு தான். நான்கில் ஒரு பங்கு நடக்கிறதுக்கு கால். 9 மேலிருந்து கீழ். 9 மேலிருந்து கீழ். விரியன் என்பதை சேர்த்தால் விஷப்பாம்பு. கட்டு விரியன். கட்டு விரியன். 12 வலம் இருந்து இடம். வீண் ஆடம்பரம். வீண் ஆடம்பரத்துக்கு பகட்டு. 4 வலம் இருந்து இடம். அஞ்சல் நிலையம் டேஷ் நிலையம் என்று அழைக்கப்படுவதுண்டு. தபால் நிலையம். தபால் நிலையம். 3 மேலிருந்து கீழ். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி dash Obama. Barack Obama. Barack Obama. 8 வலம் இருந்து இடம். கிண்டல் ஏளனம் பேச்சு வழக்கு. கிண்டல் ஏளனம் அப்படின்னா இக்கு வருது, நக்கல். 5 மேலிருந்து கீழ். நம் வாயில் இருக்கும் இது மொத்தம் 32. என்ன இருக்கு? பல். 7 மேலிருந்து கீழ். சல்ஃபர் என்பது இதுதான். சல்ஃபர்னா கந்தகம். 8 மேலிருந்து கீழ். கடகராசியின் சின்னம் நண்டு. 10 வலம் இருந்து இடம். அசட்டுத்தனமாக நடந்து கொள்ளாதே என்பதை டேஷ் வழியாதே என்று கூறலாம். அசடு வழியாதே என்று கூறலாம். 10 கீழிருந்து மேல். ஆயிரத்தொரு இரவுகள் கைத்தொகுப்பில் ஒன்றின் கதாநாயகன் அற்புத மனிதர் விளக்கை கொண்டிருந்தவன். ஆயிரத்தொரு இரவுகள் கதை தொகுப்பில் ஒன்றின் கதாநாயகன் அற்புத மந்திர விளக்கை கொண்டிருந்தவன். அலாவுதீன். அலாவுதீன். அலாவுதீனின் அற்புத விளக்கு. 6 வலம் இருந்து இடம். நன்மை எதிர்ச்சொல். நன்மைக்கு எதிர்ச்சொல் தீமை. இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்த இடம் அஞ்சல் நிலையம் தபால் எழுதியாச்சு. அசட்டுத்தனமாக அசடு வழியாது எழுதியாச்சு. இது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். கீழே இருந்து மேல் ஆயிரத்தொரு இரவுகள் அலாவுதீன் நோக்கி எழுதியாச்சு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த புதிரை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.